வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், தற்போது அந்த சிறுவனின் உடல்நிலை எவ்வாறு இருக்கிறது? தற்போதைய கள நிலவரங்கள் என்ன?
கண்டிப்பாக பத்மநாபன், சிதம்பரம் ஓமக்குளம் பகுதியை சேர்ந்தவர் வீரமணி. இவர் எலக்ட்ரீஷியனாக வேலை செய்து வருகிறார். இவர் வந்து வேலை முடிஞ்சு அவரது LKG படிக்கும் மகனுக்கு வந்து பெருமாள் கோயில் தெருவில் உள்ள பிரபல அசைவ உணவகத்தில் சிக்கன் ரைஸ் வாங்கி சென்றுள்ளார். சிறுவன் பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தவுடன் சிக்கன் ரைஸை சாப்பிட்ட சில நிமிடங்களிலே வந்து அவர் வாந்தி எடுத்து உள்ளார். இதனை குறித்து சாப்பாட்டில் ஏதோ பூச்சி உள்ளது என அவர் பெற்றோரிடம் அந்த சிறுவன் தெரிவித்துள்ளார். இதனால் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் சிறுவனை சிதம்பரம் அரசு காமராஜர் மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற போது போற வழியிலே வந்து அவர் மயக்கமடைந்துள்ளார். அதனை அடுத்து மாணவரை தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்து மருத்துவர்கள் சிறுவனுக்கு சிகிச்சை கொடுத்தனர். இதனை அடுத்து மருத்துவர்கள் சாப்பிட்ட உணவுதான் சிறுவன் வந்து மயக்கமடைய காரணம் என தெரிவித்துள்ளனர். இதனை அடுத்து சிறுவன் சாப்பிட்ட சிக்கன் ரைஸ் பரிசோதனை செய்த போது பெற்றோர்கள் அதில் பெரிய அளவு மரக்கட்டை வந்து மரவட்டை வந்து துண்டு துண்டாக இருந்த நிலையில இருந்திருக்கு. இதை பார்த்து மேலும் அதிர்ச்சி அடைந்த பெற்றோர்கள் வந்து உணவு வந்து அந்த உணவகத்துக்கு எடுத்து சென்று கேட்டபோது தெரியாமல் விழுந்து விட்டது, மன்னித்து விடுங்கள் என அலட்சியமாக கூறியதாக தெரிகிறது. இதனை அடுத்து அவர்கள் வாக்குவாதத்தில் அவர்களிடம் ஈடுபட்டனர். இதனால வந்து அந்த பகுதியில் வந்து சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது பத்மநாபன். மேலும் அந்த பையன் வந்து தற்போது சிகிச்சை முடிந்து வீடு திரும்பியுள்ளார். மேலும் LKG படிக்கும் சிறுவன் வந்து ஆசையாக சாப்பிட்ட சிக்கன் ரைஸில் பெரிய அளவில் மரக்கட்டை இறந்த இந்த சம்பவம் வந்து இந்த பகுதியில் வந்து பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் சிதம்பரம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் நாளுக்கு நாள் வந்து அசைவ உணவுகள் வந்து அதிகரித்து வரும் நிலையில் வந்து உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் வந்து அவ்வப்போது ஆய்வு செய்து சுத்தம் இல்லாத ஹோட்டல்களை வந்து உணவுகளை வந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவரின் கோரிக்கையாக எழுந்துள்ளது பத்மநாபன்.
முழுமையான தகவல்களுக்கு நன்றி மணிகண்டன்.
என்ன இது? ரைஸ்ல என்னம்மா கிடக்கு? மரக்கட்டை கிடக்குமா? பச்சை புள்ள.
இல்ல அவ்வளவு அலட்சியமா என்ன பண்றீங்க நீங்க?
இல்ல ஏதோ ஒண்ணு வந்துச்சுன்னா சமாளிக்க முடியுமா? உடம்பு சரியில்லைன்னா பணம் காசு கூட புள்ளையோட வளர்க்குறோம்.
சிக்கன் ரைஸ் நீங்க அந்த கடையில வாங்கினதாவோ அதுல வந்து மரக்கட்டை அதாவது பூச்சி கிடந்ததாவோ உங்க பையன் சாப்பிட்டதாவும் சொல்லி வீடியோ அனுப்பிறீங்க, அதை பார்த்தோம். நாங்க News7 டிவில இருந்து பேசுறோம்.
சரிங்க சார்.
அதுதான் அதை பத்தி என்ன நடந்ததுங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுங்களா?
சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு போனோம் சார் வீட்டுக்கு. பையன் ஆசைப்பட்டு கேட்டாப்ல, வாங்கிட்டு போயிருந்தேன். சாப்பிட்டு இருக்கிறான். நாங்க டிவி பார்த்துட்டு வீட்டுல உட்காந்துருக்கோம் எல்லாம். சாப்பிடும் போது ஒரு பூச்சை மென்னுட்டு வாமிட் பண்றான். என்னப்பா அப்படின்னு சொல்லும்போது சிக்கன் இல்லப்பா ஏதோ பூச்சி மாதிரி கிடக்குப்பான்னு கையில எடுத்து காமிக்கிறாப்ல. காமிச்ச உடனே வாமிட் பண்றான். நான் உடனே ஹாஸ்பிட்டல் கொண்டு போறோம். சார் இது மாதிரி சிக்கன் ரைஸ் வாங்கி கொடுத்தேன், இது மாதிரி சாப்பிட்டுட்டு ஒரு பூச்சி கையில எடுத்து கொடுத்தேன், மாதிரி ஃபுட் பாய்சன் ஆயிருக்கு தம்பிக்கு. நீங்க போயிட்டு கடையில போயிட்டு என்னன்ட்டு கேளுங்க. இது மாதிரி உணவு பாதுகாப்பு துறையில நீங்க சொல்லி கம்ப்ளைண்ட் ஒன்று கொடுங்க. இந்த மாதிரி அழைச்சி போக்கா இது மாதிரி செய்யறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்ப நான் எனக்கு இப்ப என்னன்னாக்கா பையன் நடந்த விஷயம் இப்ப வேற யாரும் நடக்கக்கூடாது. அதே மாதிரி ஒரு அலட்சிய போக்கா இந்த உணவு தயாரிக்கிறாங்க. குழந்தைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா
வாந்தி எடுத்து மயக்கம் அடைஞ்சதா போட்டு சொல்லியிருந்தீங்களே, அது மயக்கம் அடைஞ்சா அப்படியா அங்க?
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். ஹாஸ்பிட்டல்லேயும் மயக்கம் தான் சார். அங்க போயிட்டு ஒரு 2 மணி நேரம் வெயிட் பண்ணி தான் எங்களை வீட்டுக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. ஹோட்டலை கொஞ்சம் சர்ச் பண்ணணும், அவங்க கிச்சன்லாம் கொஞ்சம் எப்படி சுத்தமா வச்சிருக்காங்களா என்னன்ட்டு செய்யணும். மற்றபடி இது மாதிரி தவறு எதுவும் நடக்காது. அலட்சிய போக்கா பதில் சொல்றாங்க கடையில.
இதை குறித்து நீங்க என்ன கேட்டதுக்கு அவங்க யாரு இருந்தா, அங்க யாரு இருந்தது அந்த கடையில? யாரு
அந்த சிக்கன் ரைஸ் போட்ட மாஸ்டர் இருந்தாங்க, பிளஸ் அங்க வேலை பார்க்கறவங்க எல்லாருமே தெரியாம நடந்துருச்சு, இது பெரிய விஷயமா இது பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றாங்க. தப்பு நடந்த விஷயத்த ஒரு அலட்சியமா பதில் சொல்றாங்க நம்மள்ட்ட.
நீங்க அந்த கடையில வந்து ரெகுலரா சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு இருக்கீங்களா?
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார். இல்ல சார், ரெகுலரா வாங்கிட்டு இருக்க கடை தான் சார்.